எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலுக்கு நியூவாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி 1 ஏக்கர் தார் ரோட்டு மேலே சேலுக்கு வந்திருக்கு. ஃபென்சிங் பண்ணி கேட்டு போட்டு நீட்டாக உங்களுக்கு 1 ஏக்கர் வந்திருக்குங்க. நல்ல investment property, farm house property ரெண்டுக்குமே ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பக்கத்தில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சைட் போட்டிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்டில் கோவில்பாளையம், கோவில்பாளையத்துலேருந்து 7 நிமிஷம் இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆகிடலாங்க. மேற்கு சைடுங்க, வெஸ்ட் சைடு, அதாவது ரைட் சைடு. கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களுக்கு ரைட் சைடுங்க. கோவில்பாளையத்துலேருந்து மேற்கு சைடு உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட்டாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து bus route, main road, double ரோட்டில் சும்மா ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே வரணும். அந்த கட் ரோட்டு மேலே நமக்கு வந்திருக்கு. அந்த கட் ரோட்டு உள்ளே வந்தீங்கன்னா கட் ரோட்டு மேலே இந்த ப்ராப்பர்ட்டிங்க. பஸ் ரூட்டுங்க. அந்த ரோடு பேஸும் நமக்கு பஸ் ரூட்டு. பஸ் இந்த வழியாக போகுங்க. நல்லா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைதியான பிளேஸு. நல்லா ஃபார்ம் டைப் பண்ணுறவங்களுக்கு, இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு, 1 ஏக்கரை வாங்கி விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஃபென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. நல்ல ஒரு ஸ்மால் பட்ஜெட்டுங்க. ரீசனபிளான ப்ரைஸுக்கு முடிக்கலாம். லேண்டு வந்து 1 ஏக்கர் ரோடு பேஸில் ரொம்பவே உங்களுக்கு கம்மியாக கிடைக்காதுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் விசிட் பண்ணால் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு லொக்கேஷன் எல்லாமே டீட்டெயில்ஸ் நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறேங்க. வேறு ப்ராப்பர்ட்டி தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you. Subscribe பண்ணிகிட்டே பாருங்கள். Thank you.